அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 17.10.2025, அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் புரட்டாசி 31ஆம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அமைச்சு, குறள் 634. தெரிதலும் தேர்ந்து செயலும் ஒருதலையா சொல்லலும் வல்லது அமைச்சு. தெளிவுரை: செய்யத்தக்க செயலை ஆராய்தலும் அதற்குரிய வழிகளை ஆராய்ந்து செய்தலும் துணிவாக தன் கருத்தை சொல்வதிலும் வல்லவன் அமைச்சன். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு விளிம்பில், சிம்மத்தில் கேதுவோடு சந்திரன், கன்னியில் சூரியனும் விளிம்பில், அதோடு கூட சுக்கிரன், துலாமில் செவ்வாய், அதோடு கூட புதன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்ரமாக. விளிம்பு சூரியனோடு கன்னியில் இருக்கும் சுக்கிரன், துலாமில் செவ்வாயோடு இருக்கும் புதனோடு பரிவர்த்தனை. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று வீடு, அலுவலகம், நிலம் இப்படியாக அசையா சொத்துக்கள் வாங்குவீர்கள். ஒருவரின் தலையெழுத்தையே மாற்றும் சக்தி கொண்ட, மேலும் ஆன்மீக மற்றும் மன அமைதிக்கு வழிவகுக்கும்படியாக பெற்றோர்களின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கு. மேதைகள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், ஆன்மீக பெரியோர்கள் என பெரியவர்களை சந்தித்து ஆசி பெறுவீர்கள். சமூகத்தை கவனிக்க ஆரம்பித்து கிடைத்த வாய்ப்பிலெல்லாம் மக்கள் உணர்ச்சிகளை சாதகமாக பயன்படுத்தி முன்னேறும் உங்களுக்கு இன்றும் கூட அரசியல் ஆர்வம் ஏற்படும். உங்களுடைய அரசியல் திறமையை காட்ட செயல்களில் இறங்குவீர்கள். எப்பொழுதும் டென்ஷன் நிறைந்துதான் இருக்கும் என்று உங்களுக்கு. தனியார் கடையில் வேலை, அங்கே பலவித போராட்டங்கள், சம்பளமும் குறைவு. வரும் ஐப்பசி மாதம் ஒரு நல்ல நாள் பார்த்து தொழில் ஆரம்பிக்க முடிவு எடுத்திருக்கும் உங்களுக்கு செய்து கொண்டு இருக்கும் வேலையிலிருந்து தொழிலுக்கு மாறும் குழப்பம் சிறிது இருக்கத்தான் செய்யும். கருத்தரிப்பதில் ஏற்படும் தாமதம் அல்லது குழந்தை பிறப்பதில் தாமதம், இப்படியாக சதா குழந்தைகள் பற்றிய கவலை இன்று நாள் முழுவதும் இருக்கும் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். பெண் பார்த்து ஏறக்குறைய பிடித்திருக்கிறது என்று சொன்னவர்கள்தான் தட்டி கழித்து பல இடத்தில் பார்த்தும் பிடிக்காததால் முதலில் பார்த்த பெண்ணையே முடித்து விடலாம் என்று அந்த வீட்டிலேயே சம்மந்தம் செய்வார்கள். இன்றைய கோச்சாரம் அப்படித்தான். உயர் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படும், கவனம் இருக்கட்டும். தொழில்முறை ரீதியாக நடந்து கொள்வது, பொறுமையாக இருப்பது, கருத்து வேறுபாடுகளை அமைதியான முறையில் விவாதம் செய்வது மற்றும் தேவைப்பட்டால் உயர் அதிகாரிகளின் முடிவுக்கு கட்டுப்படுவது அவசியம். கவனம் இருக்கட்டும். அதிகப்படியான கலோரி உட்கொள்ளுதல், உடற்பயிற்சி இல்லாதது மற்றும் சில மருந்துகள் போன்ற பல்வேறு காரணிகளால் ஏற்படும் இந்த உடல் பருமன் பிரச்சனை மனதை இன்று சிறிது கஷ்டப்படுத்தும். ஆடம்பர பொருள் சேர்க்கை உண்டு என்று.
தங்கையின் காதல் இன்று அம்மாவிடம் மாட்டிக்கொள்வார்கள். உங்கள் அல்லது உங்கள் நண்பர்கள் விஷயமாக காவல் நிலையம் மற்றும் அரசு அலுவலகம் சென்று வருவீர்கள் என்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் உப்புச்சத்து அதிகரித்தல், தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள், மனநோய், இடதுகண் கோளாறு, வயிறு மற்றும் செரிமான உபாதைகள், கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவு குழாய் தொடர்பான நோய்கள், நீரின் வழியாக ஆபத்து இப்படியாக ஏற்படும். கவனம் இருக்கட்டும். இன்று நீங்கள் பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம், உணவகம், பால், கொரியர், விடுதி, மருத்துவமனை, கடல், உப்பளம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பிரவீன், ஆதி, திவாகர், பிரபு, கௌரி, லாவண்யா, பன்னீர், பார்வதி, பாலாஜி, பிரேமா, அகிலா, பூமி, உலக, அக்ஷயா, அம்பிகா, பிரீத்தி, ரித்திக், தமிழ், மயில், மஞ்சுளா இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சமையலில் முருங்கை, கத்தரிக்காய், பீர்க்கங்காய், வெள்ளரிக்காய், பூசணி, பாகற்காய், காளான், பச்சை பயிறு, மாங்காய், நெல்லிக்காய், ஊறுகாய் இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, மங்கலான வெளிர் நிறம் மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.